மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பல்வேறு சிறப்பம்சங்களோடு வரலாறுகளையும் பின்னணியாக கொண்டுள்ளது. அந்த வகையில் கோயிலில் உடைந்த நிலையிலிருக்கும் சிவலிங்கத்திற்கு பின்னிருக்கும் வியக்க வைக்கும் பின்னணி என்ன? பலரும் அறியாத, கண்டுகொள்ளாத ஒரு உடைந்த சிவலிங்க சிலை அங்கிருக்கின்றது. அந்த சிவலிங்கத்தின் கதையை கேட்டால் மீனாட்சி அம்மன் கோயிலின் வரலாறு மெய்சிலிர்க்க வைக்கும். அதோடு அடுத்த முறை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றால் அதை கவனமாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேசுவரர் திருக்கோயில் முகமதியர் படையெடுப்பிலிருந்து திருக்கோயிலில் உள்ள சிவலிங்கத்தையும் மீனாட்சி அம்மன் திருவுருவத்தையும் காப்பாற்றுவதற்காக சுவாமி கோயில் கருவறையில் உள்ள சிவலிங்கம் திருமேனி மூடி அதன் மேல் ஒரு கிளிக்கூடு அமைத்து அதன் மேல் மணலை பரப்பி கருவறை வாயிலையும் கல்லினால் சுவரெடுத்து அடைத்தனர். கருவறைக்கு முன்புள்ள அர்த்த மண்டபத்தில் வேறொரு சிவலிங்கத்தை ஸ்தானிகர்கள் வைத்துவிட்டனர். பின்னர் முகமதியர் படையெடுப்பின் போது முகமதியர் படைவீரர்கள் அர்த்த மண்டபத்தின் முன்பு இருந்த சிவலிங்கத்தை சோமசுந்தரர் திருவுருவச் சிலை என்று எண்ணி அதை கடப்பாறையால் தாக்கி சிதைக்க முற்பட்டனர். அந்த சிவலிங்கம்தான் மீனாட்சி அம்மன் கோயிலில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. முகமதியர்களின் தாக்குதலால் நாற்பத்து எட்டு ஆண்டுகள் கருவறை அடைக்கப்பட்டு பூஜை இல்லாமல் இருந்தது. பிறகு கம்பண்ணர் படையெடுத்து முகமதியர்களை வென்று கோயில் ஸ்தானிகர்களுடன் வந்து இந்த சிவலிங்கத்தை அகற்றி வைத்துவிட்டு கருவறையின் மேலிருந்த மணல் குன்றை எடுத்துவிட்டு கருவறையை திறந்து பார்த்தபோது சொக்கலிங்கப் பெருமானின் திருமேனியில் நாற்பத்து எட்டு ஆண்டுகளுக்கு முன்னர் பூசிய சந்தனம் நறுமணத்துடன் காட்சி தரவும், திருமேனியின் பக்கங்களில் இரண்டு வெள்ளி விளக்குகள் சுடர்விட்டு எரிந்து கொண்டிருப்பதையும் கண்டார். அன்றிலிருந்து தினசரி பூஜைகள் முறையாகத் தொடங்கி நடந்து வருகின்றன. இந்த குறிப்புகள் திருக்கோயில் சீதள புத்தகத்தில் இவ்விவரம் குறிக்கப்பட்டுள்ளது.